ஆமா.
அன்னவருக்கு மனைவி, என் பேர் சங்குபதி.
மனைவி சங்குபதி அம்மன் புரிஞ்சுக்கிட்டார்.
புரிஞ்சுக்கிட்டியா?
ஆ, புரிஞ்சுக்கிட்டம்மா.
அன்னவர் மாலை தரித்து அவருடைய விந்தானது முந்தில உதித்து 10 மாதம் 300 நாள் சுமந்து அழகான ஒரு ஆம்பளை பிள்ளை.
சரிதான். உதித்து சுமந்து உங்களுக்கு இருக்கு.
ஒன்னே ஒண்ணு.
ஆமா, ஒரே பிள்ளை.
வடிச்ச பானையில ஒரு பருக்க விட்டுனது போல அந்த ஒண்ணு பிறந்தது.
ஆமா. ஆமா, அதான் அந்த உலகத்தை ஆளுமை.
அதுக்கப்புறம் பூக்கவும் இல்லை காய்க்கவும் இல்லை.
ஒண்ணு இல்ல இல்ல.
ஒரே ஒரு பையன்.
ஆமா, ஒரே பையன்.
அவனுக்கு பேர் என்ன?
என்ன பேரு?
அல்லிமுத்து.
அல்லிமுத்து.
நான் பெத்த அல்லிமுத்து பாடசாலையில பாடங்களை கற்றுக் வருகிறான்.
ஆமா.
அந்த சத்தம் என்ன, கூச்சல் என்ன? சத்தம் என்ன, கூச்சல் என்ன? கையலக்கு
அம்மா இருக்கும்போது ஆமா, யாரோ வராங்க நம்ம வீட்டுக்கு.
அப்படி இல்லை, நம்ம கிரகத்துல நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னமோ சத்தம் கேக்குது. பாரு,
பாக்குறேன், நான் விருந்து பாக்குறேன். பாத்துட்டு வந்து சொல்லுமா.
எங்க அத்தை மக சங்குமதியே.
நான் பாத்துட்டு வரேன்.
சங்குமதியே.
வந்து வணக்கம் சாமி. யாரு நீ? யாரு இங்கேயா வந்திருக்கிற?
நான் சிவனந்தா புரியாண்டு வரக்கூடிய சங்குமதி இருக்கிறது, அதை பார்க்கலாமான்னு வரேனப்பா.
நீ யாரு? ஆமா, எங்க மகாராஜா வீட்டுல இல்ல, எங்க அம்மா ராணி அம்மா தான் வீட்டுல இருக்கிறாங்க.
ஆமா, இருக்கட்டுமே.
நீ யாரு? அந்த அம்மாளுக்கு நீ என்ன வேணும்?
நான் தான் பகவான், அவங்க மாமன்னு சொல்லப்பா.
பகவான சாமி, சாமி வணக்கம் சாமி.
ஆமா ஆமா,
அவரு தாய் மாமா. நான் சொல்லிட்டு வரேன் எங்க அம்மா கிட்ட.
தாய் மாமன். ஓ
வேட்டையாட செல்கிறார்.
உங்க மாமா இருக்கிறாரு.
மகனாகிய அள்ளிமுத்து பாடசாலையில இருக்கிறான்.
இருக்கிறாரு.
நான் தனிமையா இருக்கும்போது யார் வந்தா என்ன செய்தி சொல்லுடா, சொல்லு, சொல்லுடா, சொல்லு, சொல்லு,
இருக்கும்போது சொல்லட்டுமா? சொல்றேன். உங்க மாமா இருக்கிற எப்பல இருப்புல சொல்றேம்மா. எங்க என்ன சொல்ல விட உன் ஊரு கல்லு விடா போவ. என்ன எங்க உங்க மாமா வைகுந்த வாசகராக உங்க மாமா இருக்கிறாரம்மா.
சொல்லுடா. எங்க மாமா?
உங்க மாமா வைகுந்த வாசகராய கண்ணபிரான் வந்திருக்கிறாரா ஒண்ணுகிட்ட.
வைகுந்தத்துல இருந்து.
ஆமா ஆமா.
ஏ மாமா,
எம்மா சங்குமதி, தர்மராஜன் தங்கையாளே, தர்மராஜன் தங்கையாளே, தர்மராஜன் தங்கையாளே, கையாளே வாடி அம்மா.
மாமா, என்ன பாடு, அப்படி பாடு. தர்மராஜா
இந்த தாமோதர வந்து சொல்வேன். எம்மா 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 சங்குவதி.
ஏ மாமா மாமா
உங்க அண்ணன்
அடடடடா, புள்ள எம்மா அழப்பா வச்சிருக்கு.
மாமா, உனக்கு என் முந்திய போடுறேன் மாமா,
ஐயோ அதை கூடாதம்மா.
உனக்கு என் முந்தானைய போடுறேன்.
போடு. உங்க அண்ணன் இல்லை, உங்க மாமனுக்கு வாத்து அடிக்கல, வாத்து அடி மாமா வந்துக்கிறாரு.
ஓ நான் ஆமா உண்மைதான்.
வாத்துமா வாத்து வாத்து கோயில் கோயில் முந்தானி போடுவா முந்தானியா.
ஏய்
மாமா
ஓ
அப்படி கிடையாது.
ஆளிலமே
பள்ளி கொண்டா பள்ளி கொண்டா
மாமா பார்க்காடாலே பள்ளி வந்தா பள்ளி வந்தா பள்ளி வந்தா ஆனந்தமா மாயவரே. நான் கொத்து மாதிரி மாமா, உங்களுடைய ஒரு பாதத்திற்கு உங்க அத்தை மக சங்குவதி நந்தவனங்கள் சென்று மலர்கள் பறித்து வந்தால் மலர்கள் வாடிவிடும்.
ம். அம்மா ஆமா இருந்து ஆமா வாடுவோம் என்று ஆமா ம் வாழ்வாய் வாழ்வாய் உன் கணவர் போர்மன்னனோடு வாழ்வாய்.
வாடாதீர்கள் கருங்கொப்பி என் சிறந்தாத்து கோடி வணக்கம் மாமா. மாமா, என்ன வாழ் என்று சொன்னபடி மிக்க சந்தோஷம்.
ஆமா ஆமாம்மா.
என் சண்டாள மாமா,
ஏம்மா ஏம்மா என்ன வந்தது?
ஒரு நாள் இல்லாதபடிக்கு என் கணவன் வேட்டையாட செல்லும் போது நீ திருட்டுத்தனமா இங்க வந்தீங்களே, என்ன சமாச்சாரம்?
ஆமா ஆமா
ஏதோ ஒரு வேலை கொடுத்தா வந்திருப்பான் ஆளு பிள்ளை.
எனக்கு சொல்ல மாணவளே எம்மா,
என் பாவி,
சொல்ல மாணவளே எம்மா,
என்னடா
என் சோறு
மாமா, உனக்கு வந்த ஒரு சஞ்சாரத்தை மாமா
சொல்லுவோம் நான் வனதில்லை அம்மா. அம்மா
வந்ததொரு சஞ்சாரத்தை மாமா, என்ன கஷ்டம் உனக்கு?
அம்மா
நீ பார்த்தா கூரை கூட இருந்தா மெத்த விடாக்குவ,
ஆமா
ஆக்கலாம்.
ஆக்குவேன்.
மெத்த விட இருந்தா நான் கூரை விட்டு ஆக்கி விடுவேன்.
ஆமா
நீ ஆம்பளை பொம்பளை இருந்தா ஆம்பளை ஆக்கலாம்.
உனக்கு உனக்கு வந்த சஞ்சலம் என்ன?
என்ன
செஞ்சல என்ன
இந்த பொம்னாட்டி தேடி வந்த காரணம் என்ன?
காரணம் என்ன?
என்ன காரணம்னு கேட்கிறாய் அம்மா?
ஏய் ஏமாந்துடாத.
நீ ஆம்பளை, நீ பெரிய ஆம்பளை, இந்த உலகத்துக்கே வழியாகக்கூடிய கடவுள், ஆக்கள் அழித்த படத்தை எல்லாம் ஒண்ணுகிட்டு இருக்கு.
அப்படி நான் உண்மைதான். பகவான் ஆமா
இந்த பொட்டச்சை தேடி வந்த காரணம் என்ன?
உலக ரட்சகனாக இருந்தாலும் வரக்கூடிய ஆபத்து உனக்கு தெரியாதா?
என்னால் ஆகுது என்னால் ஆகுது என்ன?
ஆமா ஆமா.
உன்னால முடியாது.
எவ்வள ஒரு அண்ணன் எதுக்கு வந்திருப்பாரு உங்க மாமா?
என்னால் ஆகுறது என்ன?
ஒன்னாலியா சொல்லு.
வந்த செய்தி சொல்லு சொல்லு.
அப்படின்னு சொல்லுவோம் என்றால் அம்மா எனக்கு கை போட்டு தருமம்மா.
கை போட்டி தாரு மாமா கார்மேக நாடியும்
எட்டே
அடி தங்கம் வருகின்ற மாறே. அப்படி சொல்லுவோம் என்றால் எதை சொன்னாலும் கேட்கிற மாமா அப்படி என்று எனக்கு ஒரு சத்தியம் கொடுத்தா போதுமே.
எட்டே என் புருஷக்கா என் புருஷன் வீட்டுல இல்லாத நேரம் திருட்டுத்தனமா வந்துட்டேன்.
ஆமா, அதுக்காக
வந்து கை போட்டு சத்தியம் பண்ணுன்னு சொல்றிய.
எம்மா வந்தா பத்த காக்கிறேன்னு ஒரு சத்தியம் கூடமா.
நான் சத்தியம் பண்ணிட்டு என்னை பொண்டாட்டி கூப்பிட்டா
ஆமா. ஐயோ ஐயோ ராமனா என் பாவி மண்டாளி, எனக்கு 8
ஏத்தே
செய்தாலும் செய்வான் தானே.
பட்டத்து 8 பட்டமாக பன்னீர் அருங்கோவத்தேரோ.
ஏய்
என் ஓரக்காரன் இல்லையா, நானா உனக்கு சத்தியம் பண்ணுவா?
ஏய் நீங்க அத்தை மகன் மகரான் எப்படி
மாமன்னு பாக்குறேன். என் புருஷன் இல்லாத நேரத்துல என் வீட்டுக்கு வந்தது தப்பு. ஆம்பளை இருக்கும்போது வரணும். ஆம்பளை
அம்மா அப்ப அதற்காக கொண்டு இல்லம்மா, எனக்கு வந்த ஆபத்தை காக்கிற சத்தியம் பண்ண கூடமா.
திருட்டுக்காரன் இல்லையா?
நீ ஏன்டா அந்த ஆள் மேட்டில் பார்த்து கிடக்குற?
அரே மாயா
சத்தியங்க மாமா தாமோதரா.
ஆகாய மாதிரியே பூமாதேவி சாட்சியா, நீ எதை கேட்டாலும் எதை கேட்டாலும் இல்லங்காத தர சத்தியம் சத்தியம்.
ஆமா, யாருக்காக என் தலையில சொல்லு. அப்பா ம்
என்ன வேணும் சொல்லு மாமா.
ஏன் வெள்ளை ரோட்டமா முடி அடிக்கிறான் அப்பா.
என் மாமா எம்மா நாளாச்சு உன்னை பார்த்து எம்மா நாளாச்சு.
இருப்புல இருப்புல பிள்ளை, ஏ பிள்ளை பிள்ளை மானா உன் புள்ள கட்டானே என் மேல ஏதோ நினைப்பான்.
என் மாமா என் மாமா என் மாமா
ஏ அங்கெல்லாம் தொடாது பிள்ளை.
உன்னை பார்த்து எம்மா நாளாச்சு மாமா.
ஏ வேணாமா, எப்படி என்ன குடிக்காதீங்க.
சொல்லு,
ஏய் என் பொண்ணை கொண்டு அவனை விட மாட்டேன் குடி.
உன்னை வந்ததை சொல்லு, வந்த செய்தியை சொல்லு. என் சாமி என் சாமி என் சாமி,
இரு இருப்பா இருப்பா. இவளை கட்டிருந்தா இவளை கட்டிருந்தா என்ன மின்னு துணும்பா வளர்றாப்பா.
உனக்கு என்ன கஷ்டம் அது என்னன்னு சொல்ல
சரி இரு பிள்ளை இருதான் சொல்றேன்.
ஏன் அவர் ஒன்றும் இல்லைன்னு இன்னொருத்தர் இருக்கிறாங்க.
நிக்க.
உங்க
ஏய் ஏய்
கழுப்புறாரே.
ஆறு
உங்க அண்ணன் இருக்கிறாரே தருமர் விமன் அர்ஜுன் நகுல சகாதேவ.
ஆறு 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 என் நல்லதுக்கு ஆறு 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 அந்த ஆறு இருக்கிறான்.
அப்பா கொண்டாச்ச ஒத்த முறை எப்படியே மாப்பிள்ளை கடவுள் கடவுள் நானு உனக்கு உனக்கு அண்ணன் 5 பேர் இருக்கிறாங்க இருக்கிறாம்மா.
எந்த நக்கி இருக்கிறான்? எந்த நக்கி இருக்கிறான்? என் ஓகட்ட மேலே உன் வீடு மக்கா போவோம்.
கடவுளே
ஏன்னா நீ கொக்கா அனுப்பியோ, உன்கிட்ட பால் குத்துமோ, பயிர் வைக்குமோ, எந்த நக்கி சத்தம் எனக்கு என்ன?
கட்டி இரு குட்டி.
ஒரு புள்ள பெத்தா ஒரு தங்கச்ச கட்டி கொடுத்து அந்நாள்ல இருந்து இந்த நாள் வரையும் என் பிள்ளைக்கு 21 வயசு ஆகுது.
ஆமா
ஆமா
இது நாள் வரைக்கும் ஒரு சேலை கை சுட்டா, ஒரு மரம் பூ கை சுட்டா, மாசமா இருந்தனே அப்ப முட்டுல இருந்து ஒரு மாங்க சோத்துக்கு என் பங்கு அவனுக்கு தள்ளி விட்டுறேன்.
அம்மா அம்மா ஆமா குடுக்கல அட போய் போயிடும், தேவடியா போயிடும், தட்டுமாறு போயிடும்.
ஏன்னா அவனுக்கு தள்ளி விட்டுறேன். நக்காரா ஏலே இங்க வந்த? ஏலே அண்ணன் தம்பி எங்க இருக்கிறான்? இங்க நீ ஏன் வந்த? வெளியே போடா.
போக வேண்டியதாலே, போக வேண்டியதாலே. நாளைக்கு நீ செத்தா எப்படி கோடி எடுத்து வருவான்? எவண்டி கோடி எடுத்து வருவான்?
உங்க கோடியை கொண்டது இதுல போடு.
ஏ கோடி பொண்ணுக்கு கோடி இல்ல, நீ போய் கத்து.
நான் என்னத்து சொல்லுவானா? அஞ்சு பேர் வாங்கிட்டு பேர் இருந்தாலும் ஒரு மணி சோறு அம்மா.
ஆமா.
சரி, அவனுக்கு வந்த ஆபத்து என்ன?
அதனால ரெண்டு பதகனாகி துரியோதனன் செய்த கொடுமைக்கெல்லாம்.
ரத்தம் துடிக்கல, பித்தம் துடிக்காது, ரத்தம் துடிக்கும்.
ஆமா ஆமாமா ஆமாமா ஆமா.
கூட பிறந்த பாவு என்னாச்சு?
இந்த மண்ணால் ஏற்பட்ட தகராறினால் பாண்டவர்கள் கஷ்டப்பட்டு குண்டை இடமில்லாமல் இந்திர பிரதேசம் தங்கியிருக்கிறாங்கம்மா.
என் பெரிய பொம்மா அவன் செய்த சதி.
ஆமா, அவன் சதி.
சரி,
அதனால ஒன்றை கவனிக்கவில்லை.
அதுக்கு என்ன?
அதற்காக வேண்டி இந்த தருணத்தில் என்ன நடந்து தெரியுமா?
என்ன?
அந்த தர்மராஜன் உங்க அண்ணிருக்கிறது யார் தெரியுமா? பாஞ்சாலி இருவரும் பசியா இருக்கிறது.
சரி
காரணம் சென்று கனிகளை கொண்டு வந்து விமானத்தை தெரிவிக்க விமனாகப்பட்டவன்.
சரிதான்.
ஆனால் தர்ம தெரிவித்தார், அடே தம்பி, கிழக்கு போகலாம், வடக்கு போகலாம், தெற்கு போகலாம், மேற்கு போகலாம் என்று தெரிவித்தார்.
சரி,
அந்த கெடா பையன் இருக்கிறானே.
என்ன கட்டுப்பட மாட்டான்,
ஆமா, 21 வருஷம் அங்கே கதாத்தை பிடித்த.
கட்டுப்பட மாட்டான்.
ஆமா, அந்த அஜத்தை பார்க்க வேண்டும் என்று மேல் தந்து செல்கிற போது மேல மலையாளம் ஆண்டு சொல்லக்கூடிய என்ன மேல மலையாளம், பொம்பளை மலையாளம்.
சொல்லு. ம் ம் நெல்லூர் பட்டணம் மேற்க.
ஆமா, இந்த ரெட்டி குலமாதர்கள் 7 பெண்கள் அல்லவா?
சரி.
என்ன 7 பெண்களும் 56 நாட்டு மன்னரையும் சிறை பிடித்து வைத்திருக்கின்றார்.
சரி, எங்க
மோடி இந்த செய்ய வர முடியாமல். ஆமா, சிறை பிடித்து வச்சிருக்க போது விமச்சாரம் அங்கே சென்றால் இவரை பிடித்து மோடி பிடித்து வைக்கிற போது விமானால சேர முடியவில்லை.
பாவி தோந்து போயிட்டாரு. சரி, ஏய்,
அதனால வேண்டி கரும்புலி செம்புலி இட்டு முட்டடிச்சு வகுத்து சேலையை கட்டி மாதாள சிறை தள்ளிட்டாள்வோ உங்க அண்ணனை.
எங்க அண்ணையா? அடி பாவி கொலகாரி.
இன்னும் என்ன அடி வச்சு அப்ப பேர் அண்ணன் மேல பார்த்தோம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்படி இருக்கிற போது உடனே அந்த விமஜனன் சிறதால கத்து மாமா வைகுந்த வதக என்று எழுது கொண்டிருக்கிற போது உடனே ஆமா உடனே என்னுடைய ரூபத்தை மாத்தி வரும்.
ஒண்ணு நினைச்சாத, எங்க எங்க குடும்பத்துக்கு நீ இல்லைன்னு வச்சுக்க, என் குடும்பமே இல்லை.
நான் இல்லைன்னா அவ்வளவுதான். ஆமா ஆமா
எங்க அண்ணன் தம்பி 5 பேத்துக்கு தள்ளி விடுறதும் வேலை, கூட்டி விடுறதும் வேலை.
ஆமா. பத்தியா பத்தியா அந்த குட்டி சொல்ற பத்தியா?
எங்க அஞ்சு அண்ணன் தம்பி விடுவா.
அத்தமா வாங்குற
தலை பிடிக்கிறதும் வேலை, வெடியும் போட்டுருவேன், வெடியும் வெடிச்சு விடுவேன். அப்புறம் நடத்த சொல்லு. சொல்லு மாமா, சொல்லு.
உடனே என்ன தெரியுமா? பாதாளத்தில் வைக்கிற போது நான் என்ன செய்தேன்?
நீ காப்பாத்து.
ஆணையாக ரூபம் கொண்டு உடனே அந்த என் தும்பி கோலால் செவத்தை இடித்து என் தும்பி கோலால் அவனுடைய மாறு விலகு தோல்விலகெல்லாம் கையிட்டு ஓடிவிட கொடுத்து விட்டேன்.
சரி,
அந்த 7 மாதம் 7 மாதம் எப்படி நிறுவ கொடுத்தா தெரியுமா?
அதுக்கு என்னப்பா? அப்புறம் தான் எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டான். அப்புறம் என்ன
வந்துட்டா உங்க பெரியதற்கான தர்மராஜரை கோரி 5 பேர்த்துக்கு கோரி என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? நிர்மம் கொடுத்திருக்கிறான்.
என்னன்னு
ஏ பாண்டவர்களா, சந்திரகுலத்தில் பிறந்தவரா இல்ல சாடுவாரி பிள்ளையா? சந்திர குலத்தில் பிறந்த உண்மையாக இருந்தால், ஆமா, நான் வைக்கக்கூடிய மோடி பந்தத்தை சேம்பற்று உன் தம்பி அடுத்து செல், இல்லை என்றால் திட்டுத்தனமாக ஓடிவிட்டான்.
எங்க குடும்பத்தியா
உன் முகத்திற்கிறது மீசையா, என் கவிட்டிருக்கிற மயில் ஒரு மீசா
ஒரு பொட்டச்சி எழுதிருக்கிறான்.
ஒட்டை செய்திருக்கிறான்.
சரி மாமா, அதுக்கு இங்க வந்து என்ன ஆகுது?
அதனால வேண்டி யாரு சென்றால் ஐந்து ஐவராஜாக்களை ஜோதிடம் பார்த்தேன், ஒருத்தருக்கும் பொருத்தம் கிடையாது.
அதுக்கு இங்கேயே வந்த
உன் மர்மம் இருக்கிறான் யார் தெரியுமா? அந்த என்ன அவனுக்கும் பார்க்கிற போது பேர் பொருத்தம் கிடையாது.
எங்க நட மாமா அவனுக்கு பொறுத்த இல்ல.
ஆமா, பொருத்தம் கிடையாது.
அதுக்கு என்ன பண்ணும்?
அதனால உன்னுடைய மகன் இருக்கிறானே அன்னி முத்து.
அரே ஏ பாவி, ஐயோ ஐயோ, உன்கிட்ட குடிச்சானா போவோம். ஐயோ ஐயோ பாவி, ஐயோ பாவி, வெடிக்காதே உயரும்போ
மனச்சஞ்சலம் வந்திருக்கு.
என் வீட்டை கொல்லி வைக்கோ, உன் வீட்டை பயிர் வித்தோ, என் பாடு நக்கை.
ஏய் ஏ தங்கச்சி மூணு வாங்குறேன்.
நான் என்னடி பண்ணேன்? எனக்கு பாலாடா இருப்போம் என் சண்டால பாய்வளே,
அவங்களே
உங்க கோட்டை எனக்கு பாம்பம் இல்ல வேட்டையாடும்.
என்னடா வந்து
என்னை பார்த்து கொடுத்த இடம் எனக்கு பலன் இல்லா வாழ்க்கையாச்சே. இந்த சண்டால பாவியால என் படுக்கையில கண்ணீராச்சு. என் ஓரக்காரன் இல்லையா, என் நொல்லக்கே, என் கூட்ட விட்டோடே, என் தள்ளி விட்டனக்கே, உனக்கெல்லாம் பொறுத்த இல்ல.
எப்படி நான் மாம்பள, நான் கடவுளை விளக்கு மாமன் சொல்லாதே சொல்லாத ஏ மதம் கொண்ட கூட
அவனுக்கு செத்தா என்ன, அவனுக்கு இருந்தா என்ன, அவன் குடும்பம் வாழ்ந்தா என்ன?
என்ன
இதை ஒன்னே ஒண்ணு பெற்று வச்சிருப்பேன், இதை கொண்டு பலி கொடுக்கறானுங்க.
ஒன்னாகலம்மா
என் ஓகட்ட பாரு, தந்திரமா உன் வேலை தாண்டா.
வாணாம்.
என் ஓக்கட்ட நக்கை ஏழை
அப்பா அப்பா அப்பா
நக்கற நக்கற உன் வீடு நாசமா போ.
8 பட்டே 12 கோவித்தில் கல்யாணம் செய்தனே, ஒருத்தே அடால் இருப்பாளா?
நீ குட்டிசால போ. உன் 8 மணி தாலியா இருப்பாளா? உன் 8 மணி தாலியா இருப்பாளா?
இந்த ஊராய் வந்து இந்த மானத்தை வாங்குறாளே.
என் உன்கிட்ட பாரு, என் குடும்பம் போச்சுடா.
அடி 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 எப்ப நீ எப்படியோ போ, நீ எப்படியோ நீ கழிஞ்சு போங்க, 15 ரூபா போங்க, நான் போறேன் போறேன் போ, நான் போறேன்.
அதுக்கு தான் சத்தியம் வாங்கினியா? அதுக்கு தான் சத்தியம் வாங்கினியா? அதுக்கு தான் வாங்கினியா? என் உன்கிட்ட பாரு, ஏழை என் நொல்லனுக்கு என்னடா வந்ததே வந்த வந்ததே வந்த
இப்பதான் நினைச்சிட்டு இருந்தியா? இதுதான் கட்டினேன்.
வந்துச்சடா. என்ன கூட போறானே அவனுக்கு நீ வந்து கேக்குற. ஏன் அந்த ஓகட்ட பையனுக்கு புத்தி இல்ல?
இருக்கான் இருக்கான்.
நம்ம தங்கச்சி போய் ஏதோ தப்பு சரியோ நான் செய்த தப்பு என்ன கேட்டானா? வந்தானாடா? ஏன் தள்ளி விட்டானே?
வந்திருக்கிறான் வந்திருக்கிறான்.
எங்க ஈத்தா அவனை ஈத்தா
உங்க பெரிய அண்ணன் தர்மராஜா வந்திருக்கிறான். ஏ தர்மா
மாமா
மாமானா மாமா இங்க வாங்க.
எந்த தங்க எந்த தங்குவாதி, என் தங்க எந்த தங்குவாதி, அந்த மங்கைய நான் சொல்லுதையா.
அந்த
உடம்பில தங்கை அது அது என்ன சொல்லி போனதையா.
அப்பா தர்மராஜன் உங்களோட அகபத்தை இடிக்கும் உடைக்கும்.
மாமா
அந்த புள்ள வந்து தங்கச்சி இருக்காள, என்ன போட்ட போடு, நான் வாய வச்சு கடிக்காத்தானா மீதிய போச்சு.
என்ன மாமா இப்படி எல்லாம் சொல்றீங்களே?
என்னென்ன சொல்லி என்ன கூட்டிச்சர் ஆயிட்டா தெரியுமா?
எப்படி சரி பண்ணிட்டீங்களா?
சரி பண்ணாத விடுவாங்களே. ஏய் ஆமா, நீ வந்து எங்க 5 பேர் இருக்கானே, என்ன ஒரு மூணு துணிக்கடா, என் புள்ள ஒரே ஒரு பையன் தானே, ஒரு என்ன ஒரு ஒரு சட்டை எடுத்து போட்டிருப்பானா, ஒரு எட்டி
அவளை சரி பண்ணி விடாதயா.
நிக்கிறான் பாரு.
பார்த்துருப்பானா அப்படின்னு என்னென்ன கேள்வி.
உன் 5 பொண்டாட்டி தாலியா இருப்பாளோட உங்ககிட்ட போயிடல.
நீதான் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன்.
அதான் என்ன கொல்லி மாட்ட விட்டாங்க பாரு, என்ன ஒரு ஒதுக்குறான்.
உன் வீடு மந்தமாட போவோம். என் வீட்டை கொல்லி வைக்க வந்தீங்க உங்ககிட்ட போயிடல. கூடிக்கிட்டு வந்தீங்களா?
எம்மா
என் தங்கை மார்கள அம்மா நீங்க வாருங்க.
ஏ தங்கச்சி மகளே,
அம்மா சகுபதி, என் தங்கை மார்கள அம்மா நீங்க வாருங்க.
கை
அம்மா இங்கே
நான் தருமாறா ஓடி வந்தேன்.
ஏ தங்கமதி பார்த்தாயா உங்க அண்ணனே?
தங்கா
கொண்டதை விட்டியா? வர மனையில் போட ஓகட்டா குந்தரா நோலனைக்கு
இருக்கண்டி இருக்கண்டி. ஏய் ஆணை கொண்டாந்து விடுண்டி, இந்த ரெண்டு கைதை கொண்டாந்து விடுடா.
எப்படி
இருங்கடா. கேடி இருந்தா இருக்கா?
ஆணை கொண்டது ஒண்ணுமா?
3 பேர் வந்தா வந்துட்டான்.
தங்கா
இதெல்லாம் பெரிதான். ஆளை கொண்டு ஒண்ணு கை கொண்டு.
என்னம்மா நல்லா இருக்கிறியா?
தண்ணி சாப்பிடு,
ஆஹா, பாத்தியாடா பாசத்தை?
என்னம்மா வெறும் வெறும் சக்கை கொடுக்குறது தண்ணியா இல்லையா?
நமக்கு என்ன போடு போட்டா என்ன?
தண்ணி சாப்பிடு.
அந்த அண்ணனுக்கு பாசத்தை பாத்தியா? தான் பிறந்த எடுத்து பார்க்கும் பொண்ணு, கறந்த எடுத்து பார்க்கும் கண்ணு.
அண்ணா, உங்களுடைய வாழ்த்திற்கு உன் தங்கை தங்கு வரி கோடி வணக்கம்.
தங்கா சரிதான். என்று நாளும் தீர்க்காலி புறந்து மஞ்சள் குங்குமம் பூ பொட்டு செல்வம் குறையாமல் வாழ்ந்திருப்பாம்மா.
கொண்டு தள்ளு. அண்ணா, எங்க வந்த செய்தி என்ன? எங்கள் அண்ணாவே, எங்கள் அண்ணாவே, இங்க வந்த செய்தி என்ன? எங்கள் அண்ணாவே, எங்கள் அண்ணாவே, கையால் நான் அறிய.
எங்க மாமா நாங்க மாயா வாரும். ஏம்மா மாமன் தான் வந்தாரா? எல்லாம் சொல்லிருப்பாருங்க, சொல்லிருக்க மாட்டேன்.
இது கொடு, இது கொடு.
ஏன்
என்ன கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
அஞ்சு பேருமா? அஞ்சு பேருமா?
நல்லா திரும்பி சத்தமா சொல்லு.
அஞ்சு பேரு நாங்க.
மொந்த மூஞ்சி ஓகட்ட மேல சத்தமா சொல்லு. 5 பேர்த்து கூட நான் ஒன்னே ஒண்ணு.
ஆமா.
வேற யாரா இருக்கிறாங்களா?
இல்லையா?
என்னை கட்டி கொடுத்தீங்களே, வருஷம் என்னாச்சு?
வருஷம் ரொம்ப நாள் ஆகி போடுச்சுமா.
நானே அனாதி மாதிரி இருந்தாலும் கழுத்துக்கு தாலி கட்டின பிரிச்சேன்.
ஆமா.
என்னை கண்ணியமா வச்சு காப்பாத்துறாரு. ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை பெத்தேன்.
ம்
ஆம்பளை பிள்ளை வயிற்றுல இருக்கும்போது ஒரு மகா சோறு, ஒரு டசம் மலைய, ஒரு முழம் பூ.
ம் ஏம்மா நீ பொம்பளை கதையை தான் இருக்குது.
ஐவேசி உண்டா? ஏன்னா ஐவேசி உண்டா?
நான் இருக்குது
உனக்கு ஐவேசி உண்டா? மூணு இருக்கா இல்லையா?
இருக்குது.
செய்ய முடியுமில்ல? இருந்தா நுண்ணலைக்கு இரு. செய்ய முடியுமில்ல?
ஆமா,
அம்மா நாளுக்கால இன்னைக்கு வந்துச்சு,
நாங்க ஏன் செய்யலன்னு அதை கேளு.
இங்க வந்துச்சு. என்னடா பஞ்சாயம்? என்ன பஞ்சாயம்?
அந்த பாவி அந்த
என்னடா
அந்த பாவி அந்த துரியனால ஏன் சங்குபாதியா எங்க ஆவி எல்லாம், எங்க ஆவி எல்லாம் பிரிதம்மா. அந்த துவாகிய துரியனால எங்க ஆவியா பதறுதம்மா.
இங்க என்னடா? இங்க என்ன வேலை? வேலை என்ன?
வேலையோட தான் வந்துருக்குறோம். ரத்த பாசம்
எந்த இதுல இருக்கிற நீங்க தங்கச்சி நிறுத்த அங்க ஓடுற கார் இங்க ஓடுத.
துரியோதனா செய்யக்கூடிய வஞ்சகத்தினால நாங்க காடு வனமெல்லாம் மாப்பலா கொய்யா கனிவருக்குங்கள். உண்ணுவது பாருங்கள், உறங்குவது குடிப்பது சொன நீர்.
உன் குடும்பம் இருந்தா என்ன, செத்தா என்ன? நீ ஏன் தாலியா இருக்க வாட வந்தீங்க?
ஏமா நல்லா தாமா இருக்கிற
என் ஓகட்ட பயலே, உன் கைத்தா இருந்தா 4 முட்டை நெல்லு கொட்டலாம்டா. ஓகட்ட பயலே, தொம்பியாட்ட நிக்கிறே, சாண்டை வைக்காரே. அண்ணன்னு பாக்குறேன். வெளியே போடா, வெளியே போடா, சாண்டை வைக்கிறேன். விளக்கமத்து கட்ட பிஞ்சு பிடிக்கும் சாண்டை வைக்கிறேன். விளக்கமத்து கட்ட பிஞ்சு பிடிக்கும் வைக்கிறேன்.
இல்ல அண்ணம்ல
என் சாண்டு இருக்கிறான் அண்ணா கடிச்சவன். ஒரு நாளைக்கு வந்தியாடா, ஒரு மாதம் பூ உண்டாடா. என் ஓகட்ட பயலே, உன் பொண்டாட்டிக்கு வரல, உன் வீட்டுக்கு கொள்ளு வைக்கல, பால் குத்துல, உன் 5 பொண்டாட்டி ஒருத்தல, உன் பொண்டாட்டி ஜாலியா இருக்க மாட்டா, உன் பிள்ளை திங்க மாட்டேன், உன் மக்களை திங்க மாட்டேன். என் ஓகட்ட இங்க என்னடா வேலை?
இப்படி ஒரு அனாதை பையனை கொண்டாடி வந்தவங்க இந்த குதி குதிக்கிறான்.
இங்க என்ன வேலை? இன்னைக்கு இங்க என்ன வேலை?
உன் கூட பாரந்தா அண்ணன்
கூட பிறந்தாங்க.
உன்னோட நான் பிறந்த அண்ணன் இல்லையா? ரத்த பாசம் இல்லை நானும் சொத்து பாசம் ரத்த பாசம் இருக்குன்னு உலகத்துல சொல்லுவாங்க. நான் கூடி பேரந்தா தங்கா, நான் கூட்டு பால உண்ணா தங்கா,
போடா
நான் சேர்ந்து நல்லா உன் கூட பிறந்த தங்கா, நான் சேர்க்க பால உண்ணா மாமா. எம்மா கூட பிறந்த அண்ணம்மா மாமா நம்ம நாளைக்கு ஏச்சி காட்டுவார். நம்மளுக்கிட்ட எதா இருந்தாலும்
அழுவாத அழுவாத எனக்கு அழுவாத.
மாமனை மாமனை எம்மானாலும் கேளு.
என்ன கேட்டு ஓட்டுவாங்க.
எனக்கு தெரியாம துணி எடுத்து போட்டாடா.
இல்ல எடுக்கிற இரு,
என் ஓகிட்ட வேற உன் வீட்டை எதா என் வீட்டுக்கா வந்த?
கோழி துணி எடுத்தார இரு.
கோடி உன் பொண்டாட்டிக்கு எடுத்து போடுறா, விடுறா. கோடி உன் பொண்டாட்டிக்கு எடுத்து போடு. ஏய் போடா போடா, அனுப்ப முடியாதா?
அம்மா
சரி பார்த்துட்டாது போறோமா, பிள்ளை வந்துட்டோம்.
போ. என்னத்துக்கு ஏழை பெத்து கீழே கிடக்கும் போது ஒரு நக்கி வந்து ஒரு சக்கரை தண்ணி வைக்கிற, இன்னைக்கே நீ பாக்குற?
முகத்தை பார்த்துட்டு அவன் போறான்னா
ஏ மைத்ரா மைத்ரா, அந்த பையன் அப்பா பையனை அழைப்போம்.
போடா போடா போடா.
அவன் வரேன்னா அடிச்சுட்டு போடலாம், விட்டு போடுப்பியா?
அவ்வளவுதான்.
ஆமா, அப்படி போட்டு அடிக்காங்களா? சித்தமாக கூட போய் மூடா.
ஏழை என் குடும்பத்துக்கு நீ தாண்டா கொல்லி. அவனை சும்மா இருந்தாலும் நின்று விட்டோட ஓகட்டா, நின்று விட்ட ஓக்கட்டா, நின்று விட்ட ஓக்கட்டா.
ஏண்டா தர்மராஜனை பேர்பட்ட வதைக்கு ஆளாக்குற? ஐயோ,
மனால இல்லையே.
எனக்கு தெரியாதம்மா உனக்கு பையன் இருக்கிறான்னு மாமன் தான் இன்னைக்கு சொன்னாரு.
அதே அவன் தான் சொன்னானா?
எனக்கு தெரியாதம்மா. நான்
எப்படி அவங்க தெரியும்? எனக்கு தானே தெரியும்.
நான் புள்ள பெத்தது கூட நீ வந்து எட்டி பார்த்தியாடா?
ஏன்டா வந்து பார்க்கலாம்? ஏய்,
அது நீ தான் சொன்னியா? என் பிள்ளைக்கு பொருத்தம்னு நீ தான் சொன்னியா?
நான் தான் சோதரத்தை பார்த்தேன்.
ஏன்டா உன் நீ செத்து உன் பட்ட தாலியா இருக்கக்கூடாது? ஏன் வீட்டுக்கார, என் வீட்டுக்கு ஏன் வந்த?
துணி நல்லா போடு.
சத்தியத்தை மீற மாட்டான்.
ஆ அதான் மீன்.
ஒன்னாட்டு நான் ஊராய் பொண்டாட்டி இல்ல, உன் பொண்டாட்டி ஊராய் மாரி நான் இல்லடா.
ஏன் பொண்டாட்டிங்களா?
நான் பத்தினி.
சரி, நீ பத்தி இருப்பல.
ஓ கட்டப்பலே அரும்பாவூருக்கு ஓடி வேலை சாண்ட நிக்கிற சத்தியம் என்னடா பொய்யார் வந்திருக்க? என்ன ஒய்யார் வந்திருக்க? உன்கிட்ட சத்தியம் கொடுத்துட்டேன். என் மோனை கூப்பிடுறேன், மாமனுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லுவேன்.
ஆபத்து சொல்லு.
அவன் மன சம்மதப்பட்டு போறோம்னா அழிச்சிட்டு போகணும்.
ஆமா ஐஸ் போவோம்.
வலுக்கட்டாம கூப்பிட்டா நக்க என்ன
தேவையில்லை. ஐயோ
வானான்னா விட்டுருமா.
கெதிக்கு போயோ, உன் வீடு என்ன கெதி நிற்குமோ?
இல்ல ஊர்தான்.
ஒரு புள்ள பெத்து உங்ககிட்ட பாரு, அவளை எப்படியாப்பட்ட மாயக்காரியோ, அவளை எப்படியாப்பட்ட சூனியக்காரியோ.
ஏண்டி பிள்ளை என்ன வந்து திருப்படி
என் புள்ளை செத்து போச்சுன்னு எனக்கு நீ புள்ள கொடுப்பியா?
சொல்லி பார்த்தா.
கொடுப்பியாடா?
ஏய் அத்தம் முன்னாடி C C C C C.
என் புள்ள செத்து போச்சுன்னு எனக்கு நீ புள்ள கொடுப்பியா? அதை சொல்றா.
அவர் அந்த மாதிரி ஆள் இல்லம்மா.
ஏ
என் புள்ளைய கூப்பிடுறேன். அவன் நீ ஏன்டா பேசுற?
நான் பேசலம்மா.
நீ ஏன் பேசுற?
சரி, நான் உக்காந்துக்கிறேன்.
என் மவனை கூப்பிடுறேன், ஒத்துக்கிட்டா அழிச்சிட்டு போ, இல்லைன்னா தம்பி அள்ளிமுத்து.
கூப்பிடா. ஆமா போறோம்னா போறோம், இல்லைன்னு விட்டுட்டு போறோமா. போ.